யாழ்ப்பாணம் புலோலி மேற்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கணேசராணி கணேசலிங்கம் அவர்கள் 25/2/2025 செவ்வாய்க்கிழமை அன்று கொழும்பில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் இலக்கண நாயகி தம்பதிகளின் அன்பு மகளும், தம்புசாமி செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், கணேசலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெயதர்சன், அருள்ராஜ், கார்த்தீபன், ஜானகி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நர்மதா, பாலினி, சிந்துஜா, பிரபாகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், நேத்ரா, டிலக்சன், கதீந்த், ஷயானா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான ராஜேஸ்வரன், ஜெயபூபதி, சுபத்ரா, சரோஜினி, சிவகுமார் மற்றும் சாம்பசிவம், சிவஜினி, கிருஷ்ணவேணி, பகவான் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான கிருஷ்ணவேணி, குலசிங்கம், புவனேஸ்வரன், ஸ்ரீ சோமசேகரம் மற்றும் பார்பரா பாலகுமார் மற்றும் காலம் சென்ற பாலசுப்ரமணியம், சிவசுப்பிரமணியம், சிவநாதன், ரவீந்திரன், சரோஜினி தேவி, விமலாதேவி, கமலாதேவி, சகுந்தலா தேவி ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.